அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறவில்லையா? நான் எவ்வளவோ வழிபாடு செய்கிறேங்க, நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் செய்கிறேன், தாந்திரிக முறைகளையும் செய்கிறேன், மந்திரங்களை சரியாக சொல்கிறேன், விரதம் இருக்க வேண்டிய நாளில் சரியாக விரதம் இருக்கிறேன், ஆனாலும் நான் நினைக்கிற காரியம் நடக்க மாட்டேங்குதுங்க, என் வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்கிங்க அப்படிங்கிற மன வருத்தத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தாங்க இந்த பதிவு. ஒரே ஒரு எலுமிச்சையை கோயிலில் இந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு வாங்க, உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமா நிறைவேறுங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கோயிலுக்கு போறோமா? எல்லாரும் கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு வர்ற எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வேண்டுதல் கண்டிப்பா இருக்கும். ஒரு சிலர் மட்டும்தான் மன அமைதிக்காக கோயிலுக்கு வருவாங்க. மற்றபடி எல்லாருமே ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு வேண்டுதல் வைக்கத்தான் கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது வர்ற எல்லாருக்குமே எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள் தான் இருக்கும். நான் 100% எனக்கு எந்த கெட்ட எண்ணமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்ற யாராவது ஒருத்தர் இருப்பாங்களா? கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. மனசுல ஏதாவது ஒரு கோபம், ஏதாவது ஒரு வெறுப்பு, யார் மேலேயாவது வெறுப்பு, யாராவது ஐயோ இவன் ஏண்டா இப்படி நம்மளை நினைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இனம் புரியாத பகை, கோபம், இதை மாதிரி ஒரு உணர்வுகளோட தான் கோயிலுக்குள்ள வருவாங்க. கண்டிப்பா அதை அவங்க எப்ப நினைச்சிருந்தாலும் சரி, அந்த டைம்ல நினைக்கலனா கூட அவங்க எப்ப நினைச்சிருந்தாலும் அது எல்லாமே அவங்க உடலுக்குள்ளதான் இருக்கு, அவங்க மனசுக்குள்ளதான் இருக்கு. அதோட தான் அவங்க கோயிலுக்குள்ள வராங்க. அந்த விஷயங்களெல்லாம் நம்ம வெளியில எடுத்துட்டு போய் போட்டாதான் நம்ம நினைக்கிற விஷயம் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இப்ப நம்மளே பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி இருக்கான், எதிர்த்த வீட்டுக்காரன் இப்படி இருக்கான், நம்ம வீட்டுல நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, இவன் எல்லாம் ஏன் தான் இருக்கான்னு தெரியல, இவனுக்கு ஒரு கெட்டது நடக்கக்கூடாதா, இது மாதிரி கண்டிப்பா கோபத்துல கூட நினைச்சிருப்போம். இது எல்லாமே நம்ம உடம்புல ஏதோ ஒரு இடத்துல, அதாவது நம்ம மனசுல ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா ஸ்டோர் ஆகி தான் இருக்கும். அதையெல்லாம் தூக்கி வெளியில வீசணும் அப்படின்னா தான் நம்மளுடைய தேவைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதையெல்லாம் வீசக்கூடிய ஒரு இடத்த தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கோயிலுக்கு போகும்போது ஒரு எலுமிச்சம்பழம், சுத்தமான எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போங்க. முடிந்த அளவுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்த ஒண்ணு சிவன் கோயில்ல செய்யுங்க, இல்ல அப்படின்னா உங்க குலதெய்வ கோயில்ல செய்யுங்க. இது ரெண்டுல எது சாத்தியமோ அங்க செய்யுங்க. அங்க மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா மற்ற கோயில்களுமே இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குறீங்க இல்லையா, இந்த பலிபீடம் உங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய கோயில்கள்ல இருந்துச்சுன்னா அங்க போய் நீங்க தாராளமா செய்யலாம். இப்ப எலுமிச்சம்பழத்தை வாங்கியாச்சு. வாங்கிட்டு எந்த வேண்டுதல் உங்களுக்கு நடக்கலன்னு நீங்க புலம்பி தவிக்கிறீங்களோ அது நடக்கணும்னு மனதார வேண்டிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க வலது உள்ளங்கையில மூடி வச்சுக்கிட்டு கோயிலுக்குள்ள போகும்போது முதல்ல ரெண்டு படி இருக்கும் இல்லையா, நம்ம குனிஞ்சு அதை தொட்டு கும்பிடுவோம். அந்த படி இருக்கக்கூடிய இடத்துல கையில நல்லா எலுமிச்சம்பழத்தை வச்சு மூடிட்டு அந்த மூடின கையை முதல்ல அந்த படியில வச்சு தொட்டு உங்க ரெண்டு கண்ணிலையும் ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டுட்டு போய் அந்த கோவிலுடைய பலிபீடத்துல வச்சிருங்க. அதை எடுத்துட்டு வந்துடக்கூடாது, வச்சுட்டு வந்துருங்க. இப்ப நான் சொன்ன இந்த சூட்சமத்தை எந்த நாள்ல எந்த நேரத்துலனாலும் நீங்க செய்யலாம். செஞ்சு பாருங்களேன்.
நீங்க என்ன மனசுக்குள்ள நினைச்சிட்டு செஞ்சீங்களோ, என்ன வேண்டுதல் மனசுக்குள்ள நினைச்சிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சீங்களோ அந்த வேண்டுதல் ரொம்ப சீக்கிரமாவே நிறைவேறுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.